சூடித்தந்த சுடற்கொடியே.
Hello mister Candyman.
வாங்க மேம், என்ன இந்த பக்கம்? அதுவும் கத்தியோட?
கத்தி உங்களை குத்தி கொல்றதுக்கு.
ஏன், என்னாச்சு?
இப்ப எதுக்கு இந்த ஹஸ்கி வாய்ஸ்? எதுக்கு இந்த ஹஸ்கி வாய்ஸ்?
அது
பாலூட்டும் சங்கு அது தேனூட்டும் இங்கு, பாலாறும் தேனாறும் தாலாட்டும் பொழுது.
பொழுது மூடு மாறத்தான் செய்யுது. அப்புறம் எப்படி நான் நார்மலா பேச முடியும்? ஹஸ்கி வாய்ஸ் வரத்தான் செய்யுது.
இந்த கண்ணு மொழியை அங்கிட்டும் இங்கிட்டும் உருட்டாம நேரா என் கண்ணை மட்டும் பார்த்து பேசுங்க. கையில என்ன இருக்குன்னு பாத்தீங்கல்ல, ஒரே குத்தா குத்தி கண்ணு மொழியை நோண்டி கையில கொடுத்துருவேன்.
ஆஹா, அப்படின்னா அது என் பாக்கியம். என் கண்ணே போனாலும் பரவாயில்ல.
போதும், இந்த வம்பு பேச்செல்லாம் போதும். ஒழுங்கு மரியாதையா சொல்லிருங்க.
என்னங்க மேம், என்னங்க மேம் சொல்லணும்?
இப்போ நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்லணும். அப்படி சொல்லலை இந்த தொண்டை குழியில வச்சு ஒரே குத்து.
ஆ சரி,
சொல்லுங்க, வாகா குட்டி யாரோட பையன்?
எத்தனை தடவை கேட்டாலும் ஒரே பதில் தான் மேடம், என் பையன்தான்.
சரி, வாகா குட்டி உங்க பையன். சரி, அப்போ உங்க பொண்டாட்டி எங்க?
இந்த கண்ணு முன்னாடியே நிக்கிறாங்க.
இந்த டக்கால்ட்டி வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நான் இப்போ எங்க இருந்து வரேன் தெரியுமா?
எங்க இருந்து?
ஹாஸ்பிட்டல்ல இருந்து வர்றேன்.
அச்சச்சோ, உடம்பு எதுவும் சரியில்லையா மேம்? அங்க எதுக்கு போனீங்க?
செக் பண்றதுக்கு.
என்ன செக் பண்றதுக்கு?
இப்படி பேசினா ஒரே குத்த குத்தி தொண்டைக்குழியில இறக்கிடுவேன்னு சொல்லிட்டேன்.
அப்படின்னா நீங்க ஒரு 2 மீட்டர் தூரம் தள்ளி நின்று பேசுங்க.
முடியாது, தொண்டைக்குழியில கத்தியை இறக்கிக்கிட்டே தான் நான் கேள்வி கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும்.
அப்படின்னா நானும் அப்படித்தான் பேசுவேன்.
நீங்க ஒரு மாதிரியா பேசி என்னையும் அப்படியே ஒரு மாதிரியா மாத்த பாக்குறீங்க. இதெல்லாம் வேலைக்காகாது. ஒரு குத்து குத்துனா தான் சரியா வரும்.
சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே தவிர செய்ய மாட்டேங்கிறீங்களே.
அதான் எனக்கு ஆன்சர் வேண்டியதா இருக்குல்ல, கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரே குத்த குத்தி சொருகிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஆ சரி சரி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
சொல்லுங்க, நீங்க வாகா குட்டிக்கு அப்பான்னா வாகா குட்டிக்கு அம்மா யாரு?
நான் வாகா குட்டிக்கு அப்பான்னா வாகா குட்டிக்கு அம்மா என் பொண்டாட்டியா தானே இருக்க முடியும்.
அதுதான் யாரு?
கண்ணாடியில போய் பாருங்க.
நான் இப்ப ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்தேன். அங்க என்ன சொன்னாங்க தெரியுமா?
ஆ, என்ன செக் பண்ணீங்க? என்ன சொன்னாங்க?
அப்படியே கொஞ்சம் மேலே பாருங்க.
நான் அப்படியே கொஞ்சம் கீழே வேணா பார்க்கட்டா?
இந்த சேட்டையெல்லாம் கையில கத்தி வச்சிருக்கிற என்கிட்ட வேண்டாம். ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்ததுன்னு தெரியணும்னா அப்படியே என் கூட சேர்ந்து மேலே பாருங்க. பாருங்க.
பாக்குறேங்க, சொல்லுங்க.
செக் பண்ணிட்டு அவ பாட்டுக்கு ஹேண்ட் வாஷ் பண்ண போயிட்டா. ஏதாவது ஒரு பதில பட்டுன்னு சொல்றாளா? இங்க நமக்கு தான் படபடன்னு இருக்கு. ரிசல்ட் மட்டும் எனக்கு சாதகமாவே வரணும். கடவுளே. என்ன சொல்ல போறா என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. உமா உமா சீக்கிரம் வா.
ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன், அதுக்குள்ள உன்னால பொறுக்க முடியலையா?
ஆ, நான் என்ன உங்ககிட்ட ரெகுலரா வர பேஷண்டா? அப்படியே வெயிட் பண்ண வச்சுட்டு தான் ரிசல்ட் சொல்லுவாங்க. ஆளை பாரு, சொல்லு. அப்படியே செக் பண்ணிட்டு கையோட சொல்லிட்டு போனா என்ன? இங்க எனக்கு பதக்கு பதக்குங்குது.
<laughs> நல்லா செக் பண்ணிட்டேன். நீ
சொல்லு சொல்லு.
<laughs> சின்ன பிள்ளை தான் போ, நீ ரெண்டு ஸ்கூலுக்கு ஓனர் மாதிரியா இருக்க.
இந்தா ரிசல்ட் சொல்லு.
<laughs> உனக்கு குழந்தையெல்லாம் ஒன்றும் பிறக்கல, நீ கன்னி பொண்ணு தான்.
உமா உமா நிஜமாவா சொல்ற?
ஏய் மலர், என்ன இந்த விஷயத்த சொன்னா சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா என்னாச்சு உனக்கு?
உமா நல்லா செக் பண்ணி பாத்தியா? எனக்கு இதுக்கு முன்னாடி குழந்தை எதுவும் பிறக்கலையா?
அப்படியே ஓங்கி அரைஞ்சேன்னா வையேன், நான் தான் நீ கன்னி பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா அப்போ எனக்கு இது வரைக்கும் குழந்தை பிறக்கலையான்னு வருத்தப்பட்டு கேட்டுட்டு இருக்க. அம்மா நீ மட்டும் தனியாவா வந்த? ராஜு காளியா கூட வரல. அப்பாக்கு கால் பண்ணி சொல்லவா இதெல்லாம்?
இந்தாண்டா இரு இரு, உடனே பாயாத. அவனுங்களுக்கு தெரியாது நான் வந்தது.
முதல்ல இப்படி ஒரு சந்தேகம் உனக்கு எதுக்கு வந்தது, ஏன் வந்தது, எப்படி வரலாம்?
சரி சரி விடு, உடனே நீ டென்ஷன் ஆகாத. அதான் குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டேல, எந்த ப்ராப்ளமும் இல்லை, விடு.
அப்படின்னா அதுக்கு நீ சந்தோஷம் தானே படணும். வருத்தப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறத பார்த்தா ஏதோ ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நீ கிளம்பு, நான் ராஜுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன்.
அவனுக்கு மட்டும் இந்த விஷயத்தை பத்தி ஏதாவது நீ சொன்னேன்னு வை.
என்னமோ போ, கிளம்பு அப்ப முதல்ல.
ஆ சரி சரி, ரொம்ப பொங்காத. ஃபீஸ் எவ்வளவுன்னு சொல்லு.
அப்படியே ஓங்கி ஒன்று விட்டேன்னா பாரு, கிளம்பு முதல்ல.
ஃபீஸ் வேண்டாட்டி போ, உனக்கு தான் லாஸ்.
ஆ லாஸ் ஆனா ஆயிட்டு போறேன், நீ கிளம்பு.
ம் சரி சரி, நான் வந்துட்டு போனது இந்த மாதிரி செக் பண்ணதெல்லாம் யாருக்கும் தெரிய வேண்டாம். போயிட்டு வரேன். இல்லை கிளம்புறேன்.
என்ன பொண்ணுடா இவ, என்ன கேள்வி கேட்டுட்டு போறா? எதுக்கு செக் பண்ண வந்திருக்கான்னு புரிஞ்சுதான் வந்திருக்காளா?
இப்போ சொல்லுங்க, வாகா குட்டி யாரோட பையன்?
எப்ப கேட்டாலும் வாக்கா குட்டி என்னோட பையன்தான்.
அப்போ வாகா குட்டியோட அம்மா?
ஏன் பொண்டாட்டி?
கேண்டிமேன், அது எப்படி சாத்தியமாகும்? நானும் ஒரு கன்னி பொண்ணு, நான் எப்படி குழந்தை பெற்றிருக்க முடியும்? இது வரைக்கும் நான் குழந்தையே பெற்றுக்கிடலைன்னு என் ஃப்ரெண்டு உமா டாக்டர் சொல்லிட்டாங்க. நான் என்ன செய்யறது? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, குழம்புது.
ஆமா, அது என்ன கேண்டிமேன்?
இப்போ இது ரொம்ப முக்கியம்.
எனக்கு ரொம்ப முக்கியம்தான். சொல்லுங்க, அது என்ன கேண்டிமேன்?
அது நீங்க தான்.
என்னத்தான் அப்படி கூப்பிட்டீங்க? அப்ப நானா தான் இருக்க முடியும். அது ஏன் அந்த பெயர் எனக்கு வச்சிருக்கீங்கன்னு கேக்குறேன்.
ஆ, சக்கரையா பேசி பேசி மயக்கிறீங்கல்ல, அதுக்காக தான் அந்த பேர்.
நல்லா இருக்கே, யார் வச்ச பேர் அது?
நான் தான், நான் வச்ச பேர் தான்.
எப்போ வச்ச பேரு?
அது எப்பயோ வச்ச பேரு, இப்போ அது முக்கியம் கிடையாது. அப்படியே பேச்ச மாத்தாதீங்க, சொல்லுங்க.
எத்தனை தடவை கேட்டாலும் என்கிட்ட ஒரே பதில் தான் மேம். இதுக்கு மேல நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
உங்க பேச்சுப்படியே வச்சுக்கிட்டாலும் நீங்க வாகாக்குட்டியோட அப்பா, உங்க பொண்டாட்டி நான். அதுவே நானா ஏற்படுத்திக்கிட்ட உறவு தான். நீங்க ஒன்றும் இன்னும் எனக்கு தாலி கட்டலை. சரி, உங்க கணக்குப்படியே உங்க பொண்டாட்டி நான் வாகாக்குட்டியோட அம்மாவா இருந்தாலும் நான் ஒரு கன்னி பொண்ணு, எப்படி குழந்தை பெற்றிருக்க முடியும்? குழந்தை இது வரைக்கும் எனக்கு பிறக்கவே இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்படின்னா வாகாக்குட்டி எங்க இருந்து வந்தான்?
அத நீங்க தான் சொல்லணும்.
பட்டு, இங்க பாருடா, என் கண்ணு இல்ல, என் மூக்கு இல்ல, என் செல்லம் இல்ல. சொல்லுடா பட்டு, வாகாக்குட்டி எப்படி வந்தான்?
மேடம் நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சுங்களேன்.
கொன்றுவேன்.
சரி, கொல்றதுதான் கொல்றீங்க, கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு கொள்ளுங்க.
இப்படியே பேசி பேசி என்னை டைவர்ட் பண்ண பார்க்காதீங்க, உண்மையை சொல்லுங்க.
மேடம் இப்போ
முதல்ல மேடம்னு கூப்பிடுறதை நிறுத்துங்க. இது என்னது இது புதுசா மேடம்?
நீங்க தானே மேம் சொன்னீங்க எனக்கும் உங்களுக்கும் இனிமேல் ஒன்றும் இல்லைன்னு. அப்புறம் நான் உங்களை மரியாதையா மேடம்னு தானே கூப்பிடணும்.
ஆமா ஆமா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லாம தான் நான் இப்படி உங்க பக்கத்தில் வந்து உரசிக்கிட்டு நிற்கிறேன். நீங்களும் கண்ணு மொழியை உருட்டி உருட்டி அங்கே இங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆளை பாரு. இன்னொரு தடவை மேடம்னு கூப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அப்படியே ஒரே குத்த குத்தி இறக்கிடுவேன்.
அப்படின்னு நீங்க முதல்ல சொன்னதை வாபஸ் வாங்குங்க மேம்.
சரி, உங்களுக்கும் எனக்கும் இடையில இனிமேல் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்.
அப்படின்னா?
உங்களுக்கும் எனக்கும் இடையில ஒன்று இருக்கு, போதுமா?
சரி, அப்படின்னா அந்த ஒண்ணு என்னது?
தெரியாம சொல்லிட்டேன் சாமி. நான் சொன்னதை வச்சே என்னை கார்னர் பண்ணாதீங்க. அது ஏதோ ஒரு கோவத்தில் அப்படி சொல்லிட்டேன். அப்படி சொன்னதுக்கு நான் வேணா சாரி கேட்டுக்கிறேன்.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
அப்புறம் வேற என்ன செய்யணும்?
நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொன்னீங்கல்ல மேடம், அது என்னன்னு சொல்லணும்.
மேடம்னு கூப்பிட வேண்டாம், எப்பவும் போலவே கூப்பிடுங்க.
அப்படியா? சரி, நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல என்னமோ ஒண்ணு இருக்குன்னு சொன்னேன்லடி, அது என்னன்னு சொல்லு, நான் சொல்றேன்.
நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன இருக்கு? அது என்னென்னமோ இருக்கு. எல்லாத்துக்கும் முக்கிய காரணம்னா அது லவ்.
ஆ, லவ். சரி, எத்தனையோ தடவை என் கார்ல பைக்ல எனக்கே தெரியாம பூ வச்சுட்டு போனேன்லடி, அதெல்லாம் எதுக்காக?
அதெல்லாம் என் காதலை உங்ககிட்ட வெளிப்படுத்துறதுக்காக.
ஆ சரி, எனக்கு தெரியாம எதுக்கு அந்த வேலையை பண்ண?
நீங்க தானே சாமி இன்னும் ஒரு வருஷத்துக்கு கல்யாணமே வேண்டான்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க உங்க அம்மா கிட்ட. அதனால தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, பிஸ்னஸ்ல இன்னமும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு நம்பர் 1ஆக வரணும். அப்போ அது வரைக்கும் இப்படியே உங்களுக்கே தெரியாமல் உங்களை காதலிச்சுக்கிட்டு இருக்கலாம்னு நினச்சேன். நான் அப்போது சென்னையில் ஹாஸ்டலில் இருக்கும்போது நல்லா புதுசு புதுசாக அழகழகாக ரோஜா செடி தொட்டி தொட்டியாக வாங்கி வைப்பேன். அதில் பூத்த பூவெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுப்பேன்.
அதான், அது எதுக்காக?
அதான் என் காதலை சொல்கிறதுக்காக.
ஆ அப்போ அந்த பூவெல்லாம் கொடுத்து உன் காதலை சொன்ன. இப்போ நான் பக்கத்துல தானே இருக்கேன், அதுவும் உன் கண்ணு முன்னாடி. இப்போ உன் வாயால ஒரு தடவை சொல்லு.
சொன்னா?
சொன்னா நீ என்ன கேட்டாலும் செய்வேன்.
நிஜமா என்ன கேட்டாலும் செய்யணும், பேச்சு மாறக்கூடாது.
ஆஹா, மாற மாட்டேன்.
I love you.
என்னடி கத்தியில வித்த காட்டுற?
பேச்சில் வித்த காட்டுற உங்களுக்கு கத்தியில தான் வித்த காட்டணும். நீங்கள் உடனே அப்படியே பேச்சை மாற்றி மயக்காதீங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள். நான் நீங்கள் கேட்டதை சொல்லிட்டேன். இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள். என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க.
சரி கேளு, என்ன வேணும் உனக்கு?
வாகா குட்டி நம்ம பையன்னா அவன் எப்படி வந்தான் அது எனக்கு தெரிஞ்சாகணும்.
சரி, அப்போ எனக்கு ஒன்று தெரிஞ்சாகணும். இப்போ
என்ன தெரியணும்?
என் தங்க பிள்ளைக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும்?
இது நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையே.
நீ சொல்லுடி, எவ்வளோ பிடிக்கும்?
அதுக்கெல்லாம் ஒரு லிமிட்டே கிடையாது.
சரி, வாகா குட்டியா?
அதுக்கும் லிமிட் கிடையாது.
சரி, நான் வாகா, இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் உன் கூட இருப்போம்னா உனக்கு யார் வேணும்?
இது என்ன பேச்சு?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுடி, என் பொண்டாட்டி பதில் சொல்லுடி.
இந்த கேள்விக்கெல்லாம் ஆப்ஷனே கிடையாது. எனக்கு ரெண்டு பேரும் தான் வேணும்.
அது ஏன் அப்படி? நீயே சொல்லிட்ட நீ கன்னி பொண்ணுன்னு. அப்போ வாகா குட்டி உனக்கு பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு உனக்கே தெரிஞ்சு போச்சு. அப்புறமும் எப்படி வாகா குட்டி மேல இவ்வளோ பாசம்? என் பிள்ளைங்கிறதுனால தானே?
அப்படியும் வச்சுக்கலாம்.
சரி, இப்போ நான் இல்லாம வாகா குட்டியை மட்டும் உன்கிட்ட கொடுக்குறேன்னா உனக்கு ஓகேவா? நல்லபடியா பிள்ளைய வளர்த்துருவியா?
இப்போ எதுக்கு இந்த பேச்சு?
கேட்டதுக்கு பதில் சொல்லுடி.
எனக்கு நீங்களும் வேணும் வாகா குட்டியும் வேணும்னு சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப இப்படியெல்லாம் கேட்டு என் மைண்டை டைவர்ட் பண்ணக்கூடாது சொல்லிட்டேன். நீங்கள் இல்லாமல் வாகா குட்டியும் வாகா குட்டி இல்லாமல் நீங்களும் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை நான் சூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் வேணும். எனக்கு தேவை வாகா குட்டி எப்படி வந்தான், அவன் எப்படி வேணாலும் வந்திருக்கட்டும், அது என்னன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சாகணும், அவ்வளவுதான்.
எப்படி வேணாலும் வந்திருக்கட்டும்னா இதுக்கு என்னடி அர்த்தம்?
தேவிகா ராணியை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்தினதுக்கப்புறம் நானும் கிடைக்கலன்னதும் வேற யாராவது ஒரு பொண்ணு கூட லவ் அஃபேர் வந்திருக்கலாம். அந்த பொண்ணு கூட போதும், இதுக்கு மேலே என்ன ஏதாவது சொல்ல வைக்காதீங்க. சொல்லுங்க, வாகா குட்டி எப்படி வந்தான்?
சொல்லு சொல்லு சொல்லு. வேற ஒரு பொண்ணு கூட லவ் அஃபேர் வச்சு.
அதான் அதான் எனக்கு தெரியும். என் வாயிலேயே ஏதாவது போட்டு வாங்கி இன்னும் 10 நாளைக்கு இதையே சொல்லி சொல்லி என்னை ஓட்டணும், அதுக்கு தானே? எனக்கு இப்போ வேண்டியது ஒரே ஒரு உண்மைதான். வாகா குட்டி யாரோட பையன்?
என் பையன் தாண்டி. எத்தனை தடவை கேட்டாலும் அவன் என் பையன் தான்.
இங்க பாருங்க, கொன்றுவேன். சரி, உங்க பையனாவே இருக்கட்டும், எப்படி வந்தான்?
கொல்லு, வா கொல்லு.
இந்த இப்படி மட்டும் வாய்ஸை மாத்தி மாத்தி பேசாதீங்க சொல்லிட்டேன். வாகா குட்டி எப்படி வந்தான்?
எப்படி வந்தான் எப்படி வந்தான்னு கேட்டா நான் என்னடி சொல்லுவேன்? என்ன நீ நிஜமாவே குத்தி கொன்னாலும் இதுதான் என்னோட ஆன்சர். வாகா குட்டி என்னோட பையன்தான்.
நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க. என்னன்னு போங்க, நான் கிளம்புறேன். என்னைக்கு இதுக்கு நீங்க பதில் சொல்றீங்களோ அன்னைக்கு தான் நான் உங்க முகத்திலே முழிப்பேன். நான் கோவமா கிளம்புறேன். என்னைக்கு நீங்க இதுக்கு பதில் சொல்றீங்களோ அன்னைக்கு என்ன கூப்பிட்டு விடுங்க, அப்ப வர்றேன் நான். அது வரைக்கும் உங்க வீட்டுக்கும் வர மாட்டேன், உங்களை பார்க்கவும் மாட்டேன்.
நீ என்னைக்கு கேட்டாலும் இது ஒண்ணு தாண்டி என்னோட பதில். அவன் என்னோட பையன்தான்.
அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க, அவ்வளவுதான், என்ன மறந்துருங்க. அப்படியே மெல்ல மெல்ல நடந்து பழகிடணும் தாத்தா. ஃப்ரெண்ட் எங்க அப்பாலாம் அப்படிதான் நடந்தாங்க.
உங்க அப்பாவுக்கு சின்ன அடிப்பா, தாத்தாவுக்கு பெரிய அடி.
பெரிய அடினா பெருசா பிராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரிக்கு சேர்லயே இருக்க கூடாது. அப்படி அப்பனா தான் சீக்கிரமா சரியா போகும், நடக்க முடியும்.
அப்படியா? அப்படின்னு தம்பிக்கு யார் சொன்னாங்க?
தம்பியா தான் சொல்றான்.
சரி, தம்பி எப்ப ஸ்கூலுக்கு போக போறான்?
அப்பா மூர்த்தி டாக்டர் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டுட்டு சொல்வாங்களாம். எனக்குமே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் you miss பண்றேன்.
மிஸ் தம் அப்படி சொல்லணும்.
மிஸ் தம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்றீங்களா? பரவாயில்லையே.
இவர்கிட்ட பேசினா பேசிக்கிட்டே தான் இருக்கணும், வாயை மூட முடியாது.
அப்படித்தான் போல.
குட்டிமானு, உன் டார்லிங் எங்கடா கண்ணு?
டார்லிங் நிலா ஃப்ரெண்ட பார்க்க போயிருக்காங்க.
சரி, அப்படியே மெல்ல மாடி ஏறி போய் அவங்கள பார்த்துட்டு வாங்க. டார்லிங் டார்லிங்னு கூப்பிட்டுக்கிட்டே போகணும், சும்மா போகக்கூடாது என்ன?
ஆ சரிங்க பாட்டி, கூட்டிட்டு வரணுமா? பாட்டி கூப்பிடுறாங்க டார்லிங் அப்படின்னு.
கொஞ்ச நேரம் அவங்க கூட பேசுங்க, பேசிட்டு அப்படியே கூட்டிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க பாட்டி. தாத்தா ஃப்ரெண்ட், நான் உங்க வீட்டு மாடிக்கு போகலாமா?
போகலாமே, உங்க வீடு இது, தாராளமா போகலாமே.
தம்பி வீடு அங்க இருக்கு. அங்க கார்ல போகணும். ட்ரா, அப்படி போகணும். இது தம்பி வீடு இல்ல.
<laughs> சரி, உங்க ஃப்ரெண்டோட வீடு, நீங்க போகலாம், எங்க வேணாலும் போகலாம், போயிட்டு வாங்க.
ஓகே, thank you தாத்தா ஃப்ரெண்ட்.
மெல்ல போகணும்டா குட்டி.
ஓகே பாட்டி.
நீங்க என் வீட்டுக்கு வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலாமா?
வர வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னா எங்கேனாலும் போய் தான் ஆகணும், வந்து தானே ஆகணும். உங்கள் பொண்ணு வந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ தெரியும், நேத்து இங்கதான் வந்தா. நான் வீட்டுக்குள்ள சேர்க்கல, விரட்டி விட்டுட்டேன். வெண்ணிலாவுமே அப்படித்தான், ரொம்ப கோவமா பேசி திட்டி வெளியே அனுப்பிட்டா.
அவ்வளவுதான் தெரியுமா, இல்லை அதுக்கு மேலேயும் தெரியுமா?
வேற வேற என்னம்மா?
உங்கள் பொண்ணு இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கா.
போலீஸ் ஸ்டேஷன்லயா?
என் பிள்ளை தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணு இங்கே பார்த்த வேலையை தான் துபாயிலையும் போய் பார்த்துருக்கா போல். அது மட்டும் இல்லாமல் ஏதோ சட்டவிரோதமாக பிஸ்னஸ் வேறு யார் கூடயோ சேர்ந்து பண்ணியிருக்கா போல்.
ஐயோ, என் பொண்ணா இப்படி? எனக்கு நினைச்சு பாக்குறதுக்கே அசிங்கமா இருக்கு.
அந்த நாட்டுக்காரங்களுக்கு இந்த மாதிரி விஷயமெல்லாம் தெரிஞ்சதுன்னா சும்மா விட மாட்டாங்க. இன்னும் அவங்களுக்கு தெரியலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப கட்டுப்பாடான நாடு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
என்ன மாதிரியான பிசினஸ் பண்ணி தொலைச்சிருக்கா? ஏதாவது தகவல் தெரியுமாம்மா உங்களுக்கு?
அது ஏதோ பண மோசடி சூதாட்டம் அப்படி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு முழுசாலாம் விவரம் தெரியாது. என் பிள்ளைக்கும் என் பிள்ளையோட ஃப்ரெண்டு வெற்றின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கார், அவருக்கும் தான் தெரியும். இப்போ நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னா, உங்கள் பொண்ணை இப்போ ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்து வச்சிருக்கிறது என் பிள்ளை தான். மேலும் அங்கேருந்து ஒருத்தவங்க கேஸ் கொடுத்துருக்காங்க போல்.
ஐயோ
இல்லை, அவங்க லீகலாக ஒன்றும் இன்னும் கேஸ் கொடுக்கல, சும்மா கம்ப்ளைண்ட்டு தான் லெட்டர் எழுதி அனுப்பியிருக்காங்க போல். இவங்க ஓகேன்னு சொன்னால் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கலாங்கிற முடிவில் இருக்காங்க. அப்படி மட்டும் பண்ணிட்டா ஆயுசுக்கும் உங்கள் பொண்ணு வெளியே வரவே முடியாது. ஏன்னா அந்த நாட்டோட சட்டத்திட்டம் அப்படி. அதை பற்றியெல்லாம் என் பிள்ளையும் என் பிள்ளையோட ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். என் பிள்ளையே இதை பற்றி உங்ககிட்ட பேசுகிறதுக்கு வருவார். ஆனாலும் நான் உங்ககிட்ட இதை பற்றி பேசுனா நம்ம ரெண்டு பேரும் ஒரே வயசுக்காரங்க பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ஒரே விதமாக பாதிக்கப்பட்டிருக்கோம். அதான் நான் உங்ககிட்ட முன்னாடியே பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
பாவி, அவ புத்தி ஏன் இப்படி எல்லாம் போயிருச்சுன்னு தெரியலையே. நல்லா தான் வளர்த்தேன் நான் ரெண்டு பிள்ளைங்களையும். ஒரு பிள்ளை இப்படியும் ஒரு பிள்ளை அப்படியும் போயிடுச்சே. நான் என்ன செய்வேன் இப்ப? நான் என்னம்மா செய்யணும்?
உங்கள் பொண்ணு மேலே ஸ்ட்ராங்காக கேஸ் போட்டு வெளியே வராத அளவுக்கு பண்ண போகிறாங்க. உங்களுக்கு அதில் ஏதாவது ஆட்சேபனை இருக்கா என்னன்னு இப்போ எங்களுக்கு தெரிஞ்சாகணும். ஏன்னா என் புள்ள ஒரு வேலையில் இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் இல்லை எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது.
ஏன் இதை கேட்குறேன்னா, எனக்கு இருந்தாலும் உங்கள் சின்ன பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளாக வரத்தான் போகிறா. நாளைக்கு இதனால நமக்குள்ள மனஸ்தாபம் எதுவும் வந்துடக்கூடாது. அதுக்காகத்தான் நான் கேட்குறேன்.
இவ்வளவு கெட்ட விஷயத்திலையும் நீங்க இந்த விஷயம் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. என் சின்ன மகளோட வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அவளை என்ன பண்ணணுமோ பண்ணிருங்க. ஏன்னா நானும் ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் தான். ஒரு நாட்டோட சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்க எல்லாம் மனசாட்சியோட வேலை பார்த்தோம். ஆனா எனக்கே இப்படி ஒரு பொண்ணுங்கிறப்போ எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு இதுல எந்த ஆட்சேபனையும் இல்ல, வருத்தமும் இல்ல.
நீங்கள் மட்டும் சொன்னால் பத்தாது, வெண்ணிலாவும் சொல்லணும்.
அவ என்ன சொல்ல போறா? இப்போ அவ அக்காவால அவ வாழ்க்கை தானே கேள்விக்குறியாயிடுச்சு. இந்த இத்தனை வருஷத்துல என் பொண்ணு பட்ட கஷ்டம் கொஞ்சமா நஞ்சமா? பக்கத்துல இருந்து பார்த்தவன் நானு. நீங்க என்ன நடவடிக்கை வேணாலும் எடுங்க, எங்களுக்கு முழு சம்மதம். ஆனா வெண்ணிலாவை மட்டும் தயவு செஞ்சு உங்க வீட்டு மருமகளை ஏத்துக்குங்க. அவ உங்க சின்ன பிள்ளைய தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் சம்மதிக்க மாட்டேங்கிறா.
என் மகனும் அப்படித்தான், அந்த பிள்ளையவே தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். என்னதான் மனசுக்குள்ள கோவம் இருந்தாலும் அதையும் மீறி அந்த பிள்ளை மேலே வச்சிருக்கிற பாசம் அப்பப்போ வெளியே வரத்தான் செய்யுது. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் நானும் பேசாமல் இருக்கேன். சரி, என்னைக்காவது ஒரு நாள் எல்லாமே முடிவுக்கு வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ அது வந்துருச்சு. உங்கள் மக அதை வர வச்சுட்டா. அதான் உங்ககிட்ட இந்த விஷயமா பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
தாராளமா தாராளமா நீங்க என்ன முடிவு வேணாலும் எடுங்கம்மா. இருக்கிற ஒரு பொண்ணையாவது நல்லபடியா வாழ வச்சு பார்த்துட்டா எனக்கு நிம்மதியா இருக்கும்.
அது என்னோட பொறுப்பு. வெண்ணிலாவோட வாழ்க்கைக்கு சந்தோஷத்துக்கு நான் பொறுப்பு.
போதும், இது போதும் எனக்கு.
ஸ்கூலுக்கு வந்துட்டியாடா?
நான் வந்துட்டேன். ஆமா, நீ எங்க போயிட்ட?
நான் இங்கே என் வீட்டில் இருக்கேன்.
ஸ்கூலுக்கு கிளம்பும் போது நான் வீட்டுக்கு வந்துட்டு தான் போனேன். நீ இல்லைன்னு அப்பா சொன்னாரு.
நான் நம்ம வீட்டில் இருக்கேன்னு சொல்லலை, என் வீட்டில் இருக்கேன்னு சொல்கிறேன்.
ஓஹோ, காலங்காத்தால உனக்கு என்ன அங்க வேலை?
எனக்கு 1008 வேலை இருக்கும். இங்கே பாரு, நான் ஹாஸ்பிட்டல் வேற போயிட்டு வந்திருக்கேன்.
அதான் நீ வர வர எனக்கு தெரியாம எங்கிட்ட எங்கிட்டெல்லாம் ஊரை சுத்திக்கிட்டு இருக்க. ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு போன காலங்காத்தால?
குழந்தை பிறந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு போனேன்.
அட கிறுக்கு. சரி சொல்லு, என்ன சொன்னாங்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னா வாகா குட்டி?
அதை கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
ஓ அப்படியா, சரி. சார் என்ன சொன்னாரு?
அவர் என்னத்தை சொல்லுவார், சுற்றி சுற்றி விடுறாரு.
ஷோ எம்மா, என்னால முடியல. சரி என்னன்னு போங்க. ஆமா, இப்ப எதுக்கு எனக்கு கால் பண்ண?
விஷயம் இருக்கு. இந்த வருஷம் நியூ அட்மிஷன் போட்ட ரெஜிஸ்டர் எடு.
அது எதுக்கு? சரி இரு.
ஆ, அதை எடு. விஜயதசமிக்கு அட்மிஷன் போட்டதை மட்டும் தனியாக எடு. வாகா குட்டிக்கு போட்டிருப்போம்ல, அதை எடு.
வாகக்குட்டிக்கு அப்பா தான் அட்மிஷன் போட்டாரு. நான் அதை இப்போ வரைக்கும் பார்க்கவே இல்லையே, பார்க்கணும்னு தோணவும் இல்லை. இரு இரு இரு, அதை தான் எடுத்துட்டேன். சுக்கி, இதில் என்ன பார்க்கணும்?
வாகா குட்டியோட பேரண்ட்ஸ் நேம் பக்கத்தில் என்ன போட்டிருக்கு?
கருப்பசாமின்னு மட்டும்தான் போட்டிருக்கு.
ம்.
அவர் ஒய்ஃப் நேம் என்கிட்ட துளசின்னு தான் சொன்னாரு சுக்கி. அந்த துளசி நீ தானே?
உன்னை அப்படியே கொன்னுட்டேன்னு வை. என் பேர் துளசின்னு நீ தானடா அவர்கிட்ட போய் சொன்ன? நானாடா சொன்னேன்?
சரி சரி, அப்ப வாகா குட்டி எப்படித்தான் வந்தான்?
வாகா குட்டியோட பிளட் குரூப் என்னடா போட்டிருக்கு?
ஏ ஆமா சுக்கி, இதை பார்க்கணும்னு நமக்கு தோணல பத்தியா? இரு சுக்கி,
என்ன எதுவானாலும் பதறாம சொல்லு. நீ அங்க பதற பதற இங்க எனக்கு பதறுது.
ஏபி பாசிட்டிவ்னு போட்டிருக்குடா. உன்னோட பிளட் குரூப்பும் அதுதானே?
ஆமாடா, இது என்னடா தலையே சுத்துது எனக்கு.
எனக்கு உன்னை விட அதிகமா சுத்துது. சரி சார் இப்ப எங்க இருக்காரு?
வீட்டுக்குள்ள தான் இருக்காரு. சரி நீ கால் கட் பண்ணு, எங்க அத்தை வராங்க, நான் பேசிட்டு அப்புறமா கூப்பிடுறேன்.
நீ ஒரு மார்க்கமா தான் திரியிற சுக்கி.
நீ கட் பண்ணுடா, நான் அப்புறமா திரும்ப கூப்பிடுறேன். வாங்க தே.
என்னடா கண்ணு இப்படி வெளியே நின்றுட்டு இருக்க? உங்க அவரு உள்ளதானே இருக்காரு, உள்ள போய் பேச வேண்டியதானே?
உள்ள போய் உங்க பிள்ளைகிட்ட பேசி தலை சுத்தி போய் தான் வெளியே வந்து நின்றுட்டு இருக்கேன்.
அப்படி தலை சுத்தி போற அளவுக்கு உங்க அவரு என்ன சொல்லிட்டாரு?
ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, அதுதான் இப்ப பிரச்சனை.
என்னடா என்ன என்ன தெரியணும் உனக்கு?
வாகா குட்டி யாருன்னு எனக்கு தெரியணும் தே. இந்த விஷயத்தை பத்தி நான் அவர்கிட்ட எத்தனை தடவை எப்படி எப்படியோ கேட்டுட்டேன். எத்தனை தடவை கேட்டாலும் வாகா என்னோட பிள்ளை தான் அப்படின்னு தான் சொல்றாரு. உங்க பிள்ளைக்கும் தேவிகா ராணிக்கும் கல்யாணம் நடக்கல. சரி வேற எந்த பொண்ணு கூடயாவது தொடர்பு இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லை. என்னையத்தான் அவர் பொண்டாட்டிங்கிறாரு. எனக்கு இது வரைக்கும் குழந்தையே பிறக்கல. ஏன் இத்தனை வருஷமா அவரை நான் பார்க்கவும் இல்லை, இப்பதான் வந்திருக்கேன். அப்புறம் எப்படி இதெல்லாம் சாத்தியம்?
ஆ சரி, அப்புறம்?
உங்க சின்ன பிள்ளைகிட்டையும் கேட்டுட்டேன், அவரும் எங்க அண்ணன் பிள்ளை தான்னு சொல்றாரு. இதுக்கு மேல நான் யாருக்கிட்ட போய் இதை பத்தி கேட்கன்னே எனக்கு தெரியல. உங்க பிள்ளைய கழுத்துல கத்திய வச்சு கூட மிரட்டி கேட்டு பார்த்துட்டேன், குத்திடுவேன் கொன்றுவேன்னு. அப்படியும் சொல்ல மாட்டேங்கிறாரு.
கழுத்துல கத்திய வச்சு மிரட்டுனா மட்டும் இல்லை, நீ அவனை குத்தி கொன்னா கூட சொல்ல மாட்டான்.
குத்தி கொன்னா கூட சொல்ல மாட்டாருன்னா அப்போ என்னத்தே என்ன இருக்கு அதுல?
உண்மைதாண்டா தாயி, அவனை குத்தி கொன்னா கூட இந்த விஷயத்தை அவன் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டான். அவன் செஞ்சு கொடுத்த சத்தியம் அப்படி. அவன் வாயிலிருந்து இந்த உண்மை என்றைக்குமே வெளியே வராது. அவனை மீறி அவன் தம்பியும் சொல்ல மாட்டான், நானும் சொல்ல மாட்டேன். ஆனால் நீ அவனோட சரி பாதி, உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணும். அதனால் இந்த விஷயத்தை நான் உனக்கு மட்டும் சொல்கிறேன், கேட்ட உடனே கேட்ட கையோட மறந்துரு.
அப்படி என்னத்தே என்ன இருக்கு?
வாகா குட்டி என் பேரன்தான், ஆனால் என் பிள்ளை அவனுக்கு அப்பன் இல்லை, தாய்மாமே.